இது வரைக்கும் மீன ராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தார், விரயச்சனியாக இருந்தார். இப்போ ஜென்மச்சனியாக வர்றாரு. அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனாலும் அங்கே சனி வர்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் அவங்கள பொறுத்த வரைக்கும் நன்மைதான். எப்படின்னா இது வரைக்கும் 12ல தான் இருந்தார் சனி. ஆனால் இப்போ அவங்களுடைய ராசிக்கே வந்துட்டார், ஜென்மத்துக்கே வந்துட்டார். நம்ம நடைமுறை என்ன சொல்லுவோம், ஜென்மச்சனி பிடிச்சவன் சொல்லுவோம். ஸோ ஒரு பக்கம் சனியுடைய ஆதிக்கத்தில் இவங்க முழுமையாக வர்றாங்க. அப்படி வரும்போது இவருடைய பார்வையில முதல்ல எடுத்து பேசும்போது இவங்களை பொறுத்தவரை நல்ல விஷயம்னு பேசணும்னா சனி தான் இருக்கிற இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ யாரெல்லாம் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணுறாங்க, சுய தொழில் பண்ணுறாங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். இது சனி பகவானால் இந்த காலங்களில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு கண்டிப்பாக ஜென்மச்சனி வந்தால் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்க தான் செய்யும், ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காது.
ஓகே.
ஆனால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையிலேருந்து இவங்க மீண்டு வருவாங்க. அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம். ஏன்னா இவருடைய பார்வையை 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கையில் 3ஆம் இடம் நம்முடைய எண்ணம், சிந்தனை, செயல்பாடு, அதை நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா நம்முடைய லைஃப்பில் நம்முடைய ப்ராஜெக்ட் என்ன, நம்முடைய ஆம்பிஷன் என்ன, அது நம்முடைய அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுங்கிற பிளானிங் வச்சுக்கணும். 3ஆம் இடம் பிளானிங், அந்த இடத்த தான் சனி பகவான் பார்க்குறாரு. ஸோ பிளான் போட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஓகே.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயங்கள். அதுலேயும் 3ஆம் இடத்தை சனி பார்க்கக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதுலேருந்து யாராவது ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க யாரை நம்பி இருக்காங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அல்லது எதிர்பாராத உதவிகள் இவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. ரெண்டாவது, இவங்க 3ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால எந்த அளவுக்கு இவங்க வந்து <clears throat> முயற்சி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஏன்னா 3ஆம் இடம் இவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி தான். ஸோ இவங்க அதான் நான் சொன்னேன், இவங்களுடைய ப்ராஜெக்ட் இவங்களுடைய பிளானுன்னு சொன்னேன். அது பண்ணும்போது இவங்க வாழ்க்கையில் இவங்க நிறைய வெற்றி அடைவாங்க. இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இவங்களை நிறைய டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. 3ஆம் இடம் is a develop. So எந்த அளவுக்கு இவங்களை டெவலப் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக இவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வீட்டில் வச்சு பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, சிறு தொழில் பண்ணுறது, சுய தொழில் பண்ணுறது, அதுலேயும் கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறது, கன்சல்டன்சி பண்ணுறது, ஏதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறது, சர்வீஸ் ஓரியன்டாக என்னெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் பண்ணுறது, அது இல்லாமல் டிஜிட்டல் லைனில் இருக்கிறது, மீடியா லைனில் இருக்கிறது, மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறது, எல்லா விதமான கம்யூனிகேஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி மீனராசியை பொறுத்த வரைக்கும் டாப்பு தான்.
சூப்பர்.
அடுத்து அவங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குற, 7ஆம் இடமும் பிஸ்னஸ் தான். ஸோ இவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அடுத்து வந்து ரொம்ப நாளாக இவங்களுக்கு திருமணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக மேரேஜ் இருக்குது. ஸோ லைஃப்பில் எந்த சனி இவங்களுக்கு பிரேக் பண்ணாரோ திருமணத்துக்கு, அந்த சனி இவங்களுக்கு நடத்தி கொடுப்பார்.
ம்.
அது இல்லாமல் யாரெல்லாம் அஃபயரில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் பண்ணுவார். அது இல்லாமல் இவங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மீனராசிக்காரங்களுக்கு இது எல்லாமே இவங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. சனி அது மட்டும் இல்லை, இவங்களுடைய 10ஆம் இடத்தையும் பார்க்குறார்.
ம்.
அதுதான் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பெரிய விஷயம். 10ஆம் இடத்தை பார்க்கறது இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், இவங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். யாருக்கெல்லாம் கவர்மெண்டால காரியம் ஆகணுமோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை அவர் உருவாக்குவார். ஸோ அது சொந்த பிஸ்னஸ் எப்படி பெரிய லெவலில் இவங்களுக்கு தொழிலை உருவாக்கி கொடுக்குறாரோ, தொழிலை லாபத்தை கொடுக்குறாரோ, அதே மாதிரி யாரெல்லாம் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம்.
ஓகே. சிறந்தது.
ஸோ இதெல்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் தான். என்ன ஒன்றுன்னா இவங்களோட இதில் வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணணும். குறிப்பாக உடம்புல இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா சனி 7ஆம் இடத்தை பார்க்குறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும்.
ம். ம்.
ஸோ அதனால ஹெல்த் விஷயத்தில் அவங்க எப்பயுமே கவனமாக இருக்கணும். இவங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். Business partner, life partner, both are side எல்லாமே இவங்களை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இந்த காலகட்டங்களில் இருக்கும். ஸோ அதே சமயத்தில் ஜென்ம சனி இருக்கனால தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ இவங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கலாம், சரியாக தூக்கம் இருக்காது. மெயினாக அதான் மெயினான விஷயம், தூக்கம் இருக்காது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க அவாய்ட் பண்ணணும். துணிஞ்சு சில முடிவுகள் எடுக்கணும். அது லைஃப்ல இவங்களை பொறுத்து. ஏன்னா சனி வந்து 3ஆம் இடத்தை பார்த்தாலே ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார்.
ம்.
அதை எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் தான் இவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் நான் முதல்ல சொன்னேன் பிளானிங்னு.
ம்.
சனினாலே நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் என்னன்னா டிலேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். காலதாமதப்படுத்துவார், அவங்களுக்கு நம்ம அந்த சோம்பேறித்தனத்தை உருவாக்குவார் அப்படின்னு. அதனால நம்ம எந்த அளவுக்கு இவங்க ஆக்டிவாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்குவார். சொத்து விற்கலைங்கிறவங்களுக்கு லேண்டு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் பண்ணி கொடுப்பாரு. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்காங்களோ புகழ் அந்தஸ்து கிடக்கும். குறிப்பாக அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் ஷேர்ல இருக்காங்களோ, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, லாட்டரி டிக்கெட் வாங்குறவங்க, எல்லா விதமான ஸ்பெகுலேஷன். சில பேர் பார்த்தா நம்ம இது வாங்க டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, அது போக பாண்டு வாங்குவாங்க. இது மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே சனி பகவான் கொடுப்பார். ஸோ அதே சமயத்தில் சனி இவங்களுக்கு இருந்தால் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணணும்.
ஓகே.
திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், கிடைச்ச வேலையை நல்லா திருப்திகரமாக பார்க்கணும்.
புரியுது.
அது கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கலாம், ப்ரைவேட் செக்டராக இருக்கலாம், எம்என்சியாக இருக்கலாம், எதில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் அது விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு வேலையை வர்றது கூடாது. குறிப்பாக இந்த காலங்களில் இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்.
மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் இவங்களை விட்டு மூவ் ஆயிடுவாங்க அல்லது பிரிஞ்சு போயிடுவாங்க. அதே போல் மூத்த அக்கா அண்ணன் இருந்தாங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகளை இவங்க மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாமே இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஹெல்த்தில் சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை கவனித்து பார்த்துடணும். ஏன்னா சனி நம்முடைய 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால எப்பயுமே உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் கன்னி ராசியை பார்க்கறதுனால இது மாதிரி விஷயங்களை இவங்க கவனமாக இருக்கணும். மேரேஜ் நடக்காதவங்களுக்கு நடக்கும். நான் திரும்ப சொல்கிறது காரணமே சனியுடைய பார்வை. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக சனி பகவானா நிறைய நல்ல விஷயங்கள் மீன ராசியை பொறுத்தவங்களுக்கு நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும்.